السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் தொடர் நஹ்வு ஹயாத்தின் ஜௌஜியத்தின் சயீதா, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை நோக்கி. இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, துணை தலைப்பு, மல் ஹல்லு வல் இலாஜு லவ் ஹதத ஹிலாஃபுன் பைன ஜௌஜி வ ஜௌஜதிஹி. கணவனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையில் ஹிலாஃபுன் கருத்து வேறுபாடு, தகராறு, சண்டை, முரண்பாடு ஏற்பட்டுவிட்டால் மல் ஹல்லு அதற்கான தீர்வு காண்பது என் எப்படி? மல் ஹல்லு அதற்கான தீர்வு என்ன? அது அதற்கான தீர்வை எவ்வாறு காண்பது? வல் இலாஜு அதை எவ்வாறு சீர் செய்வது? மிக முக்கியமான ஒரு தலைப்பாகும், மிக முக்கியமான சமூகத்திற்கு தேவையான ஒன்றாகும். ஐ யகூனல் ஹல்லு, அடிப்படையான ஒரு விஷயத்தை இங்கே கொண்டு வர்றாங்க. ஐ யகூனல் ஹல்லு வல் இஜா வல் இலாஜு கமா அமரல்லாஹு ஃபீ கிதாபிஹில் அசீஸ். தீர்வு காண்பதும் சீர் செய்வதும் அல்லாஹு தஆலா அவனுடைய வேதத்தில், மிக கண்ணியமானவனான அல்லாஹு தஆலா மகத்துவமிக்க அவனுடைய வேதத்தில் எப்படி கட்டளையிட்டுள்ளானோ அதை கொண்டு, அதை போன்று உண்டான செய்திகளை வைத்து, வழிகாட்டுதலை வைத்து தீர்வு காண வேண்டும். தீர்வு என்பது எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹு தஆலா அவனுடைய வேதத்தில் கட்டளை கட்டளையிடுவதைப் போல இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அழகான கட்டளையை, வழிகாட்டுதலை குர்ஆனில் காட்டுகிறான். மிக முக்கியமானது. இதில் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். பெரும்பாலான முஸ்லிம்கள் குர்ஆனை படிக்காமல் இருக்கிறார்கள், அர்த்தத்தை படிப்பது கிடையாது.
அதற்கான காரணமாக ஷைத்தான் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தவறான எண்ணம் ஒன்று, குர்ஆன் அது மறுமையினுடைய வாழ்க்கையை பற்றி விவரிக்கிறது, இம்மைக்கான வழிகாட்டுதல் கிடையாது, இந்த உலகத்திற்கான வழிகாட்டுதல் அதில் இல்லை என்ற தவறான புரிதல். இரண்டாவது காரணம், குர்ஆன் நாமெல்லாம் பாமர மக்களாகிய நாம் படித்தால் புரியாது என்ற தவறான புரிதலையும் ஷைத்தான் ஏற்படுத்தியிருக்கின்றான். இந்த ரெண்டுமே தவறான புரிதலாகும். குர்ஆன் ஆகிறது முழுக்க முழுக்க இம்மையினுடைய வாழ்க்கையின் வழிகாட்டுதலாக இருக்கிறது. இம்மையை தாண்டி தான் மறுமைக்கு நாம் போக முடியும். இப்போ இம்மையில் ஒரு மனிதன் எப் எவ்வாறு வாழ வேண்டும், அவனுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்க வேண்டும் என்று அழகான வழிகாட்டியாக இந்த குர்ஆன் இருக்கிறது. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அந்த அடிப்படையில் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வை அல்லாஹு தாலா துல்லியமாக அழகாக கற்றுத்தருகிறான். அதில் முதலாவது அல் மௌஇதத்து. கணவன் மனைவிடத்தில் பிரச்சனையை காணும்போது அல்லது மனைவி கணவனிடத்திலே பிரச்சனையை காணும்போது இருவருமாக மேற்கொள்ள வேண்டிய ஒன்று அல் மௌஇதத்து, அழகான உபதேசத்தை மேற்கொள்ள வேண்டும். மௌஇதா என்பதற்கு அகராதி அறிஞர்கள் விளக்கம் கூறுவ கூறும்போது அல் இர்ஷாத் வழிகாட்டுதல், கலாமுல் வாழ்தி உபதேசத்தினுடைய வார்த்தைகளை சொல்லுதல், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதை அழகான முறையில் வழிகாட்ட வேண்டும். அல் மௌஇதா அப்படின்னா என்ன அர்த்தம்? உபதேசம். அந்த உபதேசம் எப்படி இருக்க வேண்டும்? வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். எப்படி நடக்கணும், எப்படி பேசணும். இதனால தான் இங்கே பிரச்சனை ஏற்படுது. அப்ப அந்த முறைகளை மனைவி தவறு செய்யும் போது கணவன் இந்த அறிவுரையை மேற்கொள்ள வேண்டும். கணவன் தவறு செய்யும் போது மனைவி அழகான முறையில இந்த அறிவுரைகளை உபதேசத்தை சொல்ல வேண்டும். ஒன் நசீஹா, நசீஹான்னு சொன்னா அது அறிவுரை. அதற்கு அகராதியில என்னென்ன அர்த்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இணக்கம் ஏற்படுவதற்கான உபதேசம் கொடுக்குதல். பிரச்சனை நடக்காம இருக்கிறதுக்கு என்ன உபதேசம் தேவையோ அந்த உபதேசம். சண்டை ஏற்படுவதை விட்டும் தடுக்கக்கூடிய உபதேசம், அறிவுரையை கொடுக்க வேண்டும், பேச வேண்டும். நசீஹாவில் என்ன இருக்குன்னு சொன்னா, ஒரு சரியான ஒரு பாதையை காட்டக்கூடிய அழைப்பு, வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். பிர் பிர்ரிஃப்கி வல்லீனி, ஒருவர் மற்றவருக்கு உபதேசம் செய்யும் போது, அறிவுரை சொல்லும் போது, நல்ல வழிகளை காட்டும் போது அதில் என்ன இருக்க வேண்டும் என்றால் ரிஃப்க், மென்மை இருக்க வேண்டும். லீன், ரிஃப்குன்னு சொன்னா நட்போடு சொல்ல வேண்டும், மென்மை என்ற அர்த்தமும் அதற்குண்டு. லீன் அதுவும் என்ன அர்த்தம்தான், நீங்கள் மென்மையாக, நளினமாக, மிருதுவாக நடந்து கொள்ளுதல். கருணை, கருணைனா அன்பு, ரிஃப்க். அப்ப அன்புடன் சொல்லணும், அன்பான முறையில வழிகாட்டணும். அதிகாரத்தின் அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, உபதேசம் செய்யக்கூடாது. ஆணவத்துடன் உபதேசம் செய்வது அங்க பலனளிக்காது. அப்ப இருவரில் ஒருவர் தவறு செய்யும் போது ஒரு பிரச்சனை மற்றவரிடமிருந்து உருவாகிவிட்டால் மற்றவர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அழகான முறையில், அன்பான முறையில், ரொம்ப இலகுவான மென்மையான முறையில் உபதேசம் செய்ய வேண்டும். இதை அல்லாஹு தஆலா வழிகாட்டுகிறான். இப்ப நிறைய குடும்பத்தில் தம்பதிகளுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்படுவதற்கு அடிப்படை என்னன்னா ரெண்டு பேத்துக்குமே மார்க்கம் இல்லை. மார்க்கம் இல்லாதனாலதான் பிரச்சனை ஏற்படும் போது வழிகாட்டுதல் தெரியாம, குர்ஆன் தெரியாத வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உம்மா பாப்பா அவங்களுக்கு அதை பற்றியான வழிகாட்டுதல் இல்லை, தாய் தந்தை இருக்கும், அல்லது தோழிகள் அவங்களுக்கு அது அது குர்ஆனோட தொடர்பு இல்லாத தோழிகளாக இருந்தாங்கன்னா அவங்களும் என்ன செய்றாங்கன்னா வெவ்வேறான சண்டையிடக்கூடிய வழிகாட்டுதலை கொடுத்து விடுகிறார்கள். அதனாலதான் அங்க பிரச்சனை அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. ஆகவே மார்க்கம் ரொம்ப அவசியமானது. அதிலும் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு குர்ஆன் காட்டக்கூடிய வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ குர்ஆன் சொல்லக்கூடிய முதல் வழிகாட்டுதல் என்ன? நசீஹா, மௌஇதா, உபதேசம் இருக்க வேண்டும், அழகான முறையில் அறிவுரை சொல்லுதல் இருக்க வேண்டும். இதை சொல்லியாச்சு, தான் முதல் ஸ்டெப். இப்ப இதுல வந்து சரியா அவங்க பண்படலை, அது நீடித்து கொண்டே இருக்குது, உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா கேட்கிற மாதிரி சூழல் இல்லை அப்படின்னு சொன்னா ரெண்டாவது ஸ்டெப்பு அல் ஹிஜ்ரானு ஃபில் ஃபிராஷ், படுக்கையை விட்டும் ஒதுக்குதல், படுக்கையிலேருந்து விலகி செல்லுதல். அவங்க கூட சேர்ந்து, அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா கணவன் மனைவி எப்போதும் என்ன செய்யணும், சேர்ந்து தான் படுக்கணும். அவங்க பேச்சை கேட்காத ஒரு பிரச்சனை உருவாயிடுச்சு, சண்டை உருவாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னா அட்வைஸ் பண்ணணும். அட்வைஸ் பண்ணியும் நல்ல உபதேசம் பண்ணியும் கேட்கலைன்னு சொன்னா அவங்க திருந்ததுக்காக என்ன செய்யணும், அப்போதுதான் ஹிஜ்ரான், விலகி படுக்கக்கூடிய நிலையை மேற்கொள்ள வேண்டும். படுக்கையை விட்டு விலகி கொள்ளுதல். படுக்கை விட்டு விலகிய பிறகும் கேட்கக்கூடிய வாய்ப்பு அவங்கள்ட்ட ஏற்படலை, மனைவியா உள்ளவங்க ரொம்ப தீமையை செய்யக்கூடியவங்களாகவே இருக்கிறாங்க, எதுக்கெடுத்தாலும் எரிந்து எரிந்து விழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, ஒரு நிதானம் இல்லை, உபதேசத்தை கேட்கக்கூடிய பழக்கமும் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியான சூழலில் மூன்றாவது நிலை என்னன்னு சொன்னா அத்தர்பு கைருல் முபர்ரிஹி இன் இஹ்தாஜ லிதாலிக், அடிப்பதற்கான தேவை ஏற்பட்டால் காயம் இல்லாமல், காயம் ஏற்படாத விதத்தில், கடினமான நிலை இல்லாமல், கடினமாக இல்லாமல் அடிப்பது, கடினமாக இல்லாமல் அடிப்பது. இது மூன்றாவது ஸ்டெப். நான்காவது நிலை தலபு சுல்ஹி, இணக்கத்தை தேடுதல். ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி வைப்பதற்காக வேண்டி மின் அத்ராஃபின் உஹ்ரா, மற்ற உறவினர்களிடம் எங்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, எங்களுக்கு மத்தியில் ஏற்பட்டுள்ள பிரச்சனையை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வாங்க என்று என்ன செய்ய வேண்டும்? மற்ற மார்க்கம் தெரிந்த உறவினர்களிடம் போய் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டி தேட வேண்டும். இப்படி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல வழிகாட்டுகிறார். இதற்கான வழிகாட்டுதல சூரா அன்-நிசா, சூரா அன்-நிசா நூற்றி இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா வழிகாட்டுகிறான். அதே போல சூரா அன்-நிசா முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலும் அல்லாஹு தஆலா வழிகாட்டுகிறார். அந்த வசனத்தை எடுத்து பாருங்கள். வ இனிம்ரஅத்துன் ஹாஃபத், நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஒரு பெண்மணி பயப்படுகிறாள், மின் பஅலிஹா, அவளுடைய கணவரிடமிருந்து, நுஷூசன் அவ் இஅராதன், ஒரு தீமையை அல்லது புறக்கணிப்பை, அவர் விலகிச் செல்வதை ஒரு மனைவி தன் கணவரிடமிருந்து பயப்படுவாளேயானால், ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஐ யுஸ்லிஹா பைனஹுமா சுல்ஹா, அவங்க இருவருமாக இணைந்து சேர்ந்து உட்கார்ந்து தங்களுக்கு மத்தியில் சமாதான நிலைகளை ஏற்படுத்துவது குற்றமில்லை. இப்ப அல்லாஹு தஆலா எப்படி வழிகாட்டுகிறான்? முதல்ல பிரச்சனை ஏற்படுற மாதிரி தெரியுதா, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? உட்கார்ந்து பேசணும். ஏன்னா எப்படி கல்யாணம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அப்ப பிரச்சனை ஏற்படும் போது அந்த சந்தோஷ நிலை இல்லாம போய்விடுகிறது. அப்ப நம்ம மீண்டும் அந்த நிலையை கொண்டு வரணும். அப்ப இருவருமாக உட்கார்ந்து எதனால் நமக்கு இடையில பிரச்சனை ஏற்பட்டது, சரி இனிமே என் என் தரப்புல இருக்கக்கூடிய தவறுகளை நான் சரி செய்து கொள்றேன், உங்க தரப்புல இருக்கக்கூடிய இந்த தவறுகளை நீங்க சரி செய்ய முயற்சி பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம இணக்கமா வாழ்வோம் என்று இணக்கம் செய்து கொள்வது தவறு கிடையாது என்று அல்லாஹு தாலா இங்க சொல்லி காட்டு. நீங்க புறக்கணிக்க வேண்டாம், என்னை விட்டுவிட வேண்டாம் என்றெல்லாம் இறங்கி பேசுவது, பணிவு கொள்வது மிக முக்கியமானது. ஏன்னா இந்த பணிவு, இந்த இணக்கம் காணுதல் கணவன் மனைவிக்கு மத்தியில் இல்லாத காரணத்தினாலதான் உடனே அந்த பெண்மணி உம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த ஆண் அவர் வீட்டிலே இருக்கிறார். இரண்டு அந்த இளம் தம்பதிகளுடைய பெற்றோர்களும் மார்க்க அறிவு இல்லாத போது அவங்கள்ட்டையும் பணிவு வருவது கிடையாது. போன பிள்ளை அந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு வரணும் திரும்ப, நம்மெல்லாம் அந்த வீட்டுக்கு போயிட்டா அந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அல்லது அல்லது இந்த பெண் வீட்டார் அந்த பையனுடைய பாப்பா உம்மா எல்லாரும் வந்து என் மகளை கூட்டிட்டு போகணும், நம்ம வந்து ஜமாத்துல வச்சு பேசணும். ஏன் அந்த பையன் என் மகளை வந்து என் மக வீட்டு வர வீட்டுக்கு வருகின்ற அளவிற்கு அவர் நடந்து கொண்டார், என்ன என் மகளை என்ன அவ்வளவு தரங்கெட்ட பெண்ணா, ஏன் என் மகளை பார்த்து இப்படி எல்லாம் அவர் பேசினார், சின்ன சின்ன வார்த்தை ஏதாவது பேசியிருப்பார், இனிமே அவர் பேசக்கூடாது, எல்லாரும் வந்து பேசினாதான் நாங்க வந்து என்ன செய்வோம், பிள்ளைய வந்து விடுவோம். இந்த மாதிரி ஒரு இறுக்கமான போக்கை பெற்றோர்கள் கையாளும் போது அங்க இளம் தம்பதிகள் பாதிக்கப்படுகிறார்கள், அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படுது. போய் வீட்டுக்கு வந்துட்டாங்களா, நீங்க போய் சேருங்கம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் சேர்த்து விட்டுட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு. அடுத்த நாளே அவங்க சமைக்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹு தஆலா அதைத்தான் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இப்படி பிரிந்து ஒரு பெண்ணாக உள்ளவங்க உம்மா வீட்டுக்கு சென்று விடுவது, ஒரு ஆணாக உள்ளவங்க அதை கண்டு காணாமல் அப்படி விட்டு விடுவது நல்லதல்ல. மாறாக வஸ்ஸுல்ஹு கைர், இருவரும் சமாதானமாகி இணக்கம் கொள்வதுதான் நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்துருச்சா, இருவருமா உட்கார்ந்து பேசி ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டீங்களா, அதுலதான் நன்மை இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். உடனே எடுத்ததுக்கு எடுத்ததற்கெல்லாம் கோபம் கொண்டு செல்வது, தீய முடிவுக்கு செல்வது நல்லதல்ல என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். அடுத்து அல்லாஹு தாலா பொதுவாக மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய தீய நிலையை சொல்லி காட்டுகிறார்.
மனங்களில் கஞ்சத்தனம் குடிகொண்டு விட்டது. பெரும்பாலான மனிதர்களின் மனங்கள்ல என்ன குடிகொண்டு இருக்குது? கஞ்சத்தனம், இருக்க நிலை. நான் போறதா, நீ போறதா, மாப்பிள்ளை வீட்டார் தான் நம்ம வீட்டுக்கு வரணும், இல்ல பொண்ணு வீட்டார் தான் நமக்கு வரணும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு இறுக்க நிலை, கஞ்ச நிலை, ஒரு பரந்த விசாலம் இல்லாத நிலை மனங்களில் வந்துவிட்டது. வஇன் துஹ்சினு வதத்தகு, அல்லாஹு தஆலா அழகாக அவன் வழிகாட்டுகிறான். சுப்ஹானல்லாஹ், அவன் பேரருளாளன். நீங்கள் அழகாக நடந்து கொண்டால், நீங்கள் அல்லாஹுவை பயந்து நடந்து கொண்டால், ஃபஇன்னல்லாஹ கான பிமா தஅமலூன கபீரா, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடியவற்றை சூழ்ந்து நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இப்ப நம்ம வாழ்க்கையில எப்படி நடந்து கொள்றோம் என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். அதை முதல்ல விளங்கணும். இந்த வசனத்தினுடைய மிக முக்கியமான செய்தி என்ன? கல்யாணம் என்பது அல்லாஹ் ஏற்படுத்திய ஒரு பந்தம். அந்த திருமண வாழ்க்கையில் அந்த இரண்டு தம்பதிகளும் எப்படி வாழ்றாங்க, என்னுடைய வழிகாட்டுதலை பின்பற்றாங்களா, என்னுடைய கட்டளையை அவர்கள் ஃபாலோ பண்ணுகிறார்களா, இருவருக்கு இடையில் பிரச்சனை ஏற்படும் போது வஇன் துஹ்சினு, ஒருவர் மற்றவருக்கு நன்மை செய்ய முயற்சி பண்றாங்களா என்று அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? பார்க்கக்கூடியவனாகவும் சூழ்நிலைகளை ஆழ்ந்து உணரக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இப்ப நம்ம நல்லா நடக்கும்போது அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யும்? ஏற்படும். அந்த மவத்தா என்னவாகும்? இன்னும் அதிகமாகும். மவத்தா என்று திருமண வாழ்க்கையில் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான அந்த அன்பு என்பது அல்லாஹுடைய கட்டளின் பிரகாரம் நடந்து கொள்ளும் போது அதிகமாகக்கூடியதாக இருக்கிறது. சூரா அன்-நிசா நான்காவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனம். அடுத்து சூரா அன்-நிசா நான்காவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி எட்டாவது வசனம். அதே சூரா அன்-நிசா முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறார். முப்பத்தி ஐந்துல பிரச்சனை ஏற்பட்டு விட்டால், வஇன் ஹிஃப்தும் ஷிகாக பைனிஹிமா, கணவன் மனைவிக்கு இடையில் பிளவை நீங்கள் பயந்தால், இப்போ வந்து பிரச்சனை அதிகமாயிடுச்சு, பிரச்சனை என்னவாயிடுச்சு? அதிகமாயிடுச்சு. அதிகமாகி ஒரு பயம் அங்க ஏற்படும் போது அல்லாஹு தாலா வழிகாட்டுகிறான், ஃபபஅஸு ஹகமம் மின் அஹ்லிஹி வ ஹகமம் மின் அஹ்லிஹா. அந்த பெண் தரப்பில் இருக்க ஆண் தரப்பில் உள்ள குடும்பத்தாரிலிருந்து ஒரு அழகான முறையில் பேசக்கூடிய ஒரு மனிதரையும், பெண் வீட்டாரிலிருந்து அழகான முறையில் பேசக்கூடிய ஹக்கம், மிதமான முறையில் பேசக்கூடிய ஒரு ஆளையும் அனுப்பி வையுங்கள். அந்த இருவரும் கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை, ஒரு சுமூகத்தை, சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நாடினால் அல்லாஹுடைய உதவி அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப அவங்க போய் பேசணும். அப்ப இங்க என்ன விளங்குதுன்னு சொன்னா, குடும்ப உறுப்பினர்களும் மார்க்கத்தை அறிந்தவங்களாக இருக்கணும், ஒரு அனுபவசாலியாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கைன்னா ஆரம்பத்துல பெரும்பாலான இடங்களில் என்ன ஏற்படும்? ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். ஏன்னா அந்த பெண்மணி இருபத்தி ஒரு வருஷம் கல்யாணம் பண்ற வரைக்கும் வேறொரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மணமகன் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால அவர் ஒரு வேற ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு வர்றார். இப்ப இங்க இரு மனமும் ஒன்று சேர்கிறது. அல்லாஹத்துல அங்க ஒரு அன்பை ஏற்படுத்திட்டான். கல்யாணம் பண்ண புதுசுல அவ்வளவு அன்பு ஏற்படும். அந்த அன்பை யார் ஏற்படுத்தினது? அல்லாஹ் ஏற்படுத்தியது. அவ ஏற்படுத்திய பிறகு ஷைத்தான் அதை அந்த அன்பை இல்லாமல் ஆக்க பல கட்டங்களில் அவன் முயற்சி செய்வான். அப்படி முயற்சி செய்யும் போது அல்லாஹு தாலா இந்த மௌஇதா, நசீஹா, ரிஃப்க், நட்போடு அன்போடு மென்மையாக உபதேசம் செய்வது, இதை அல்லாஹு தாலா வழிகாட்டுகிறான். இப்ப இந்த வழிகாட்டி ஆஹ் வழிகாட்டிய பிறகும் அங்க பிரச்சனை பிளவு ஏற்படக்கூடிய நிலை இருக்குமேயானால் அப்ப அனுபவசாலிகள் போய் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும் என்பதை அல்லாஹ் தாலா சொல்லித்தரான். இதெல்லாம் எங்க நடக்குது? அனுபவசாலிகள் போய் அட்வைஸ் பண்றாங்களா? இல்ல. அனுபவசாலிகள் இல்லாத, குர்ஆன் ஹதீஸை தெரியாத, பக்குவப்படாத பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு இன்னும் கோபத்தை தான் ஏற்படுத்துறாங்க. ஏன் இந்த இன்னும் மூட்டி விடுறாங்க, சண்டையை தான் மூட்டி விடுறாங்க. அதுவும் இந்த கல்யாணமான புதுசுல மாப்பிள்ளைய வந்து அவங்க வந்தாங்க போனாங்கன்னு இருக்கும். ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிஞ்சு ஒரு பிரச்சனை வந்தோடனே அவன் ஏன் இப்படி பேசுறான் அப்படின்ட்டு எடுத்த எடுப்புலயே மகள்கிட்ட போய் பேசும்போது அந்த மகளுக்கு உடனே கணவன் மீது மீது உண்டான அந்த அன்பு, அந்த கண்ணியம் குறைந்துடும். ஆஹ் இப்படித்தானா, சரி இவன் தான் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு அந்த பிள்ளையும் பேச ஆரம்பிச்சான். மரியாதையோட கணவர் வந்தாங்க போனாங்கன்னு பேசினவங்க அவங்க அம்மாவோ தந்தையோ அவன் என்ன ஒழுங்கா நடக்கிறானா இல்லையா, என்ன அவன் இப்படி பேசுறான், ஏ என்ன அந்த மாதிரி பேச ஆரம்பிச்ச உடனேயே அந்த பெண்ணுடைய உள்ளத்துல ஆஹ் இவனை விட்டுட்டா இன்னொரு ஆள் நம்ம கல்யாணம் வைப்பாங்க அத அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனை விட்டுட்டு வந்துருமான்னு அந்த அம்மா கூப்பிட்டுடுறாங்க. போன பிறகுதான் அல்லாஹ் கொடுத்த நியமத்தை இழந்துட்டோமே என்ற கை செய்தப்படக்கூடிய நிலை உருவாகுது. அல்லாஹ் பாதுகாப்பான. எனவே தான் அல்லாஹ் இங்க அழகா சொல்லி காட்டுகிறார். இவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் ஏன் சொல்றான்?
அடியார்கள் மீது உண்டான கருணை, ரஹ்மான் ரஹீம், இதையெல்லாம் எதை நாங்க புறக்கணிச்சுட்டு தான் தோன்றித்தனமா போனா அது யாருக்கு தான் இழப்பு? மனிதனுக்கு தான் இழப்பு. ஓ உடனே அல்லாஹ் மேல குற்றம் குற்றம் சொல்றது எல்லாம் இவங்க எல்லா வழிகாட்டுதலையும் புறக்கணிச்சுட்டு தான் தோன்றித்தனமா நடந்துட்டு கடைசியா பிளவு பிளவுபட்டு தனியா அந்த புள்ள வாழும்போது வாழ்க்கையிலிருந்து இருக்கும்போது எல்லாம் இந்த பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது எல்லாம் அல்லாஹ்வுடைய விதி, அல்லாஹ் ஏற்பாடு அல்லது அல்லாஹ்வுடைய தண்டனை இது அப்படின்னு இலகுவா அல்லாஹ் மேல ஒரு குற்றத்தை சுமத்திட்டு போகிறாங்களே, இது எவ்வளவு பெரிய ஆபத்தான மிக மோசமான நிலை, நன்றி கெட்ட நிலை. அல்லாஹ் பாதுகாப்பானா, அல்லாஹ் கருணையாளன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படிக்கணும், அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். அல்லாஹு தஆலா அழகாக கூறி காட்டுகிறான், யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, அவ்விருவர்களுக்கு மத்தியில் நல்ல ஆலோசகர்கள் போய் ஆலோசனை கொடுக்க போவது, இந்த இந்த தம்பதிகள் சேர்ந்து வாழணும் என்ற நல்ல எண்ணத்தோட போகும்போது அல்லாஹுடைய உதவி அங்கு கிடைக்கும். அல்லாஹ் உதவி செய்வார். இன் அல்லாஹ கான அலீமன், சுப்ஹானல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கின்றான். ஹக்கீமன், மிக ஞானமிக்கவனாக இருக்கின்றான். அழகான தீர்ப்புகளை நமக்கு வழங்கியிருக்கின்றான், அழகான வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கின்றான். கருணையாளன். எனவே கருணையாளனின் மார்க்கத்தை தெளிவாக கற்று அதன் பிரகாரம் செயல்படக்கூடிய தம்பதிகளாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய இந்த வழிகாட்டுதலின் பிரகாரம் ஒவ்வொரு தம்பதிகளும், இளம் தம்பதிகள், பெரிய தம்பதிகள், வயதானவங்க, யா எந்த இடத்துல இருந்தாலும் இந்த நிலையை வந்து மறக்கக்கூடாது. அழகான உபதேசம் எப்போதுமே இருக்கணும், அதுல மென்மை இருக்கணும், நட்பு இருக்கணும். அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். ஆரம்பத்துல காணப்படக்கூடிய அந்த வரட்டுத்தன்மையெல்லாம் மாற்றமாகி அப்படியே அந்த பெண்ணை அல்லது அந்த ஆணை அல்லாஹ் மாற்றி கொடுப்பார். அடுத்து ரெண்டாவது மிக முக்கியமானது, எப்போதும் சேர்ந்து படுக்கணும். பிரச்சனை ஏற்படும் போது அவங்களுக்கு அந்த பிரச்சனையை, அந்த தவறை உணர்த்துவதற்காக ரொம்ப இக்கட்டான நிலை இருந்தா மட்டும்தான் படுக்கையிலிருந்து விலகுதல் இருக்கணும். சும்மா சும்மா என்ன செய்யக்கூடாது, பயமுறுத்தாட்டுறதுக்காக விலகி விலகி போறது அது நல்லதல்ல. அல் ஹிஜ்ரான், விலகி செல்லுதல். எப்போதும் சேர்ந்தான் படுக்கணும். அவங்களுக்கு உபதேசம் பண்ணி கேட்கல, ரொம்ப இதை பண்றாங்களா, அப்போ அவ லேசா ஆஹ் தனியா படுத்து அவங்களுக்கு உணர்த்தணும்.
அதுலேயே கேட்காத பட்சத்துல தான் அலே காயம் ஏற்படாத விதத்தில் அடித்தல். அதுலேயும் அவங்க திருந்தாத நிலை வரும்போது தான் குடும்ப உறுப்பினர்கள் மார்க்கம் தெரிந்தவங்களை வைத்து அட்வைஸ் செய்ய வைக்கிறது. தோழிகள் இருந்தால் அந்த தோழிகள்கிட்ட சொல்லி, அதாவது தன்னுடைய சகோதரி அவங்களுக்கு தோழியா இருக்கிறாங்கன்னு சொன்னா தன்னுடைய சகோதரிட்ட சொல்லி இந்த மாதிரி குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் கொடுங்க. அப்படி வழிகாட்டுதல் கொடுக்க போகும்போது அல்லாஹுடைய உதவி கிடைக்கும், நல்ல மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவெளிக்கு பிறகு அடுத்த பக்கத்தை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இல்லை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம அடுத்த தலைப்பை பார்ப்போம். மிக முக்கியமானது இது. வந்து நம்ம தமிழ்நாடுகளில் குறைவாக காணப்படக்கூடிய விரல் விட்டு எண்ணு எண்ணுகின்ற அளவிற்கு தான் இந்த நடைமுறை சுன்னாவினுடைய இந்த, அதாவது மறுமணம் என்ற பலதார மணம். ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு அல்லாஹு தாலா ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மத்னா வ சுலாஸ வ ருபா. ஆணுக்கு பார்த்து அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் வந்து இரண்டு மனைவியோ மூன்று மனைவிகளையோ நான்கு பெண்களை மணந்து கொள்ளுங்கள். ரெண்டு பெண்ணையோ ஒரு பெண்ணையோ இரண்டு பெண் இரண்டு பெண்களை அல்லது மூன்று பெண்களை நான்கு பெண்களை மணந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நீதம் செலுத்த முடியாது என்று பயந்தால் இன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதத்தன், அப்ப நீங்க ஒரு மனைவியோட நீங்க போதுமாக்கி கொள்ளுங்கள் என்ற வழிகாட்டுதலை அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த வழிகாட்டுதலை பின்பற்றுதல் என்பது நம்ம பகுதிகள் ரொம்ப குறைவு. சரி, அப்படியான ஒரு ஆண் பலதான மனத்தை அவர் விரும்ப நாடுகிறார், மணந்து கொள்ள நாடுகிறார் என்றால், விரும்புகிறார் என்றால், அப்போது அந்த பெண்ணுக்கான வழிகாட்டுதல் என்ன, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அழகிய வழிகாட்டுதல். உண்மையிலேயே இந்த தொகுப்பாகிறது குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு அழகான வழிகாட்டக்கூடிய தொகுப்பாக இருக்கிறது. அல்லாஹ் தொகுத்த மக்களுக்கு அருள் புரிவானாக. ஆஹ் ஷேக் அவங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.